நல்வினை இதற்கு எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அதை சரியாக கண்டுபிடிக்கவும். அதற்கான எதிர்ச்சொல் தீவினை. வெம்மை இதற்கு எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கணிக்கவும். இதற்கான எதிர்ச்சொல் தன்மை. கீழ்த்திசை இதற்கான எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதற்கான எதிர்ச்சொல் மேல் திசை. தொடக்கம் இதற்கான எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கணிக்கவும். இதற்கான எதிர்ச்சொல் முடிவு. பிறப்பு இதற்கான எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கணிக்கவும். இதற்கான எதிர்ச்சொல் இறப்பு. இன்பம் இதற்கு எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். இதற்கான எதிர்ச்சொல் துன்பம். வல்லினம் இதற்கு எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கணிக்கவும். இதற்கான எதிர்ச்சொல் மெல்லினம். ஒற்றுமை இதற்கு எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதற்கான எதிர்ச்சொல் வேற்றுமை. உறவு இதற்கு எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கணிக்கவும். இதற்கான எதிர்ச்சொல் பகை.
நீதி இதற்கு எதிர்ச்சொல் கலைந்துள்ளது, அது சரியாக கணிக்கவும். இதற்கான எதிர்ச்சொல் அநீதி.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.